கடவுள் இருக்கிறார், அவர் எங்கே இருக்கிறார்? கடவுள் இருக்கிறார், அவர் எங்கே இருக்கிறார்? அனைத்து உயிர்கள் காற்று மூச்சில் கலந்திருக்கிறார். அனைத்து உயிர்கள் காற்று மூச்சில் கலந்திருக்கிறார். தேடி அலைகிறார், அவர் எங்கே இருக்கிறார்? தேடி அலைகிறார், அவர் எங்கே இருக்கிறார்? உன் மனதில் நிறைந்த சுவாசத்திலே மறைந்திருக்கின்றார். உன் மனதில் நிறைந்த சுவாசத்தில் மறைந்திருக்கின்றார். ஒளியும் ஓசை இயக்கத்துடன் எங்கே இருக்கிறார்? ஒளியும் ஓசை இயக்கத்துடன் எங்கே இருக்கிறார்? அனைத்து உயிர்கள் செயல்களிலே இயங்கியிருக்கிறார். அனைத்து உயிர்கள் செயல்களிலே இயங்கியிருக்கிறார். கடவுள் இருக்கிறார், அவர் எங்கே இருக்கிறார்? கடவுள் இருக்கிறார், அவர் எங்கே இருக்கிறார்? அனைத்து உயிர்கள் காற்று மூச்சில் கலந்திருக்கின்றார். அனைத்து உயிர்கள் காற்று மூச்சில் கலந்திருக்கின்றார். அனைத்து உயிர்கள் இயங்காவிட்டால் கடவுள் மறைகிறார். அனைத்து உயிர்கள் இயங்காவிட்டால் கடவுள் மறைகிறார். இதை உணர்ந்து அனைவரிடத்திலும் கடவுள் இருக்கிறார். இதை உணர்ந்து அனைவரிடத்திலும் கடவுள் இருக்கிறார். கடவுள் இருக்கிறார், அவர் எங்கே இருக்கிறார்? கடவுள் இருக்கிறார், அவர் எங்கே இருக்கின்றார்? அனைத்து உயிர்கள் காற்று மூச்சில் கலந்திருக்கின்றார். அனைத்து உயிர்கள் காற்று மூச்சில் கலந்திருக்கின்றார்.